Lok Sabha தேர்தல் தேதி இந்த மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக உள்ளது. இந்த சூழலில் தலைமை தேர்தல் ஆணையம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் அன்றே தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வரும். அரசியல் கட்சிகள், நட்சத்திர பேச்சாளர்கள், தலைவர்கள் நன்னடத்தை விதிகளை பின்பற்ற வேண்டும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின் எந்தவித புதிய நலத்திட்ட அறிவிப்போ அரசாணைகளோ வெளியிடக்கூடாது. ஜாதி, மதம் மற்றும் மொழி அடிப்படையில் வாக்கு சேகரிக்க கூடாது. மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் செயல்படக்கூடாது. கோயில்கள், சர்ச்சுகள், மசூதிகள், குருத்வாரா உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களுக்குள் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சிகள் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும். மக்களின் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கும் வகையில் பிரச்சாரத்தின் தரத்தை உயர்த்த வேண்டும். அரசியல் கட்சிகளும் அவற்றின் தலைவர்களும் ஆதாரமற்ற தகவல்களின் அடிப்படையில் வாக்காளர்களை தவறாக வழிநடத்தக்கூடாது. சமூக ஊடகங்களில் கண்ணியம் குறைவான பதிவுகளை வெளியிடக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மீறினால் பாரபட்சமின்றி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது.